வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு புது த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டு. இது பார்த்துருக்க லெஃப்ட் ஏரியாவை பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த லெஃப்ட் ஏரியாவில் ஃப்ளாஷ் ஸ்டைல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் ஃப்ளாஷ் ஏரியாவில். அது போக இந்த ஸ்டேர் கேஸ்லாம் கிரானைட் போட்டிருக்கு, எஸ்எஸ் ரெயிலிங் பண்ணியிருக்கு. மெயின் டோருக்கு முன்னாடி சேஃப்டி கிரில் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. இது ஒரு த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டுங்க. ஜவஹர் நகரில் வருது. ஜவஹர் நகர், பெரியார் நகர் எல்லாமே சொசைட்டி போட்ட லே அவுட்டுங்க. எல்லாமே பேப்பர்ஸ் க்ளீனாக இருக்கும். எல்லாமே நம்ம செக்ரட்டரியேட் ஸ்டாஃப்ஸ்க்காக போட்டது. நல்ல decent people, upper middle class இருக்கிற இடம். பியூர் ரெசிடென்ஷியல் ஏரியா, எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குங்க உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு three bedroom flat. Hall area தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்ல ஸ்பேஷியஸ் ஹாலு. இது ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க flat area. Three bedroom with three toilets. ரெண்டு டாய்லெட் அட்டாச்சாக வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது காமன் டாய்லெட்டு. எல்லாமே கீரல் போட்டு விட்டுருக்கு. பூசு வேலை முடிச்சாச்சு. டைல்ஸ் ஒட்டுற வேலை மட்டும்தான் பாக்கி இருக்குது. அது கூட இந்த ஏரியா சின்ன ஏரியா மட்டும்தான் வேலை பாக்கி இருக்குது. மற்றபடி எல்லா ஏரியாவும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கிச்சன் பார்க்குறீங்க, மூணு பக்கமும் மேடை இருக்குது. நல்ல ஸ்பேஷியஸ் கிச்சனுங்க. அதுலேயும் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ரூஃப் ஹைட்டுக்கு போட்டிருக்கு கீரலில். மேடை வந்து மேடை வந்து கிரானைட் டாப் வரும். இது வந்து ஒரு பால்கனி, அதாவது சர்வீஸ் ஏரியா மாதிரி கொடுத்துருக்கு. அதில் வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. நல்ல வென்டிலேஷன் இருக்குது. சிம்னிக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கு. எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. இது ஒரு ஃபர்ஸ்ட் பெட்ரூம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு two thousand two hundred square feet ஃப்ளாட்டுங்க. East facing, open cupboards வருங்க. எல்லாம் லாஃப்ட்டு கபோர்ட்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங் ஃப்ளாட்டுன்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வருது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து யூடிஎஸ் வந்து four hundred and nineteen square feet வரும். இது ஒரு வாஷ் பேஷனுக்கான ப்ரொவிஷன் பண்ணியிருக்கு. இப்போ ரெண்டாவது பெட்ரூம்க்கு வந்திருக்கோம். நல்ல பெரிய பெட்ரூமுங்க. ரெண்டு பக்கமும் வென்டிலேஷன் கொடுத்துருக்கு. இது ஒரு thousand two hundred square feet east facing flat, நானூற்றி பத்தொம்போது யூடிஎஸ்ஸு, ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வருதுங்க. Three bedroom, three toilet, almost ready to occupy condition. மொத்தமாக ஆறு ஃப்ளாட் இருக்குங்க. ஒரு ஒரு ஃப்ளோர்லேயும் ஒரு த்ரீ பெட்ரூம், ஒரு டூ பெட்ரூம் இருக்குது. அதில் இப்போ அவைலபிள் வந்து ஒரு மூணு ஃப்ளாட் இருக்குங்க. ரெண்டு த்ரீ பெட்ரூம், ஒரு டூ பெட்ரூம் இருக்குது. இப்போ ஒரு தேர்டு பெட்ரூம் பார்க்க வந்திருக்கீங்க. தேர்டு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ரோடு ஃபேஸிங் பால்கனி வரும். நல்ல நீட் அண்ட் கிளீ ஃபினிஷிங்க. டென் ஃபீட் கிளியர் ஸ்லாபு. இது வந்து road facing balcony, toughen glass போட்டு ஒரு மேலே ஒரு எஸ்எஸ் ரெயில்ஸ்னு ஓட்டியிருக்காங்க. நல்ல ப்ரீமியம் ஏரியாங்க. இந்த ஃப்ளாட்டை வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஃப்ளாட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் டென் லேக்ஸுங்க. அது போக உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்ட்ரா வரும். நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். mgmpropertieschennai. நன்றி.